இங்கே பாருங்கள், இந்த நெல்லிக்காய் உங்களுக்கு தெரியும் தானே? ஏனென்றால் சிலர் வந்து இந்த நெல்லிக்காய் இருந்தால் சாப்பிடலாது, நாங்களும் சாப்பிடலாது, நல்லா பல்லு கூசும். ஆனால் சரியான நல்ல மாம் திரிபலா திரிபலாண்டு. அதனால் நான் என்ன செய்கிறேன்டா, நான் அவரோட ஒன்று சாப்பிட்றேன். ஆனால் பிள்ளைகளுக்கு இதை விட கணவன் அல்லது மாமி யாரும் சாப்பிடாம இருந்தால் என்ன செய்வோம், இந்த விதையை நீக்கிட்டு நல்லா உப்பு போட்டு கழுவிட்டு இதை தோலை நீக்கி போட்டு கிரைண்டரை கொண்டு அடித்து வடித்து போட்டு ஒரு கிழமையில் ஒருக்கா இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஏனண்டா பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் இன்றைக்கு இதை சின்னல்லேருந்து பழக்கங்க. சின்னல்லேருந்து பழக்காட்டா இது வந்து அவர்கள் எதையும் அவர்கள் குடிக்க மாட்டாங்க. அஞ்சில் வளையாது, ஐம்பதில் வளையாது. அப்போ நீங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் இதை இப்படி அடித்து போட்டு கொடுத்தீங்களா அவை குடிப்பினம். சின்னல்லையே பழக்கங்கோ, குடிப்பினம் மிக்க நல்ல அவைகளுக்கு. அதனால் உங்களுக்கு இதை தாரம், தவற விடாதீர்கள்.
இங்கே பாருங்க, என்னென்றால் இந்த இந்த நெல்லிக்காய் நெல்லிக்காயை என்ன செய்தால் பிள்ளைகள் சாப்பிடாயினும் என்னடா துவர்ப்பு உவர்ப்பு வேணுமா வேண்டாத்தே நான் படுற பாடு. பாருங்க, இங்கே அடித்து போட்டு இந்த இது வடியில் போட்டு வடியுங்க. இந்த இப்படி கையால் நல்லா வடித்து போட்டு நான் அந்த கிளாஸ் இப்படி கிளாஸுக்கு விட்டுட்டு கொடுங்கோ பிள்ளைகளுக்கு. கொஞ்சம் வடிவாக இருக்கட்டும். இந்த கிளாஸ் ஃபைன் கிளாஸுக்கு விட்டது. அப்போ அப்படி விட்டு கொடுத்து செய்யான நெல்லம் நெல்லிக்காய் சக்கை இருக்குது தானே, இந்த சக்கை எல்லாம் வடிச்சிட்டேன். இந்த வடித்த சக்கைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு தண்ணி விட்டுட்டு அதை அப்படியே குடிக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நீங்கள் ஏன்னாண்டா அப்படியே நான் ஒரு நாள் குடிச்சு விட்டேன், அப்படியே குடிச்சு விட்டேன். அப்படியே தொண்டைக்கு என்னென்றால் இதண்ட துவங்கிட்டது, விற்க துவங்கிட்டு.